இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த காலை பொழுதிலே மீண்டுமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் இறைவன் உங்களோடு பயணம் செய்யட்டும். அருமையானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எபிரேயர் 4வது அதிகாரம் 16வது இறைவார்த்தை. அது நமக்கு இப்போ யார் கூறுகிறது? நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோம் ஆக. நல்ல அருமையான இறை வார்த்தை. இறை இரக்கத்தின் ஞாயிறை நாம் முடித்திருக்கிறோம். இவ்விதமாக பவுலடிகளார் கூறுகிறார், நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோமாக. அருமையானவர்களே, இயேசுவே ஒரு தனிப்பெரும் தலைவராக, குருவாக இந்த இடத்திலே நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறார். அவர் ஒரு தலைவன் மாத்திரமல்ல, ஒரு தனிப்பெரும் தலைவன். மற்ற தலைவர்களை விடெல்லாம் ஒரு உயர்வான வித்தியாசமான தலைவராக நமக்கு இங்கே சுட்டி காட்டுகிறார் பவுலடிகளார். அவர் நம்முடைய குருவாகவும் இந்த இறைவார்த்தை வழியாக நம்மை வழிநடத்துபவராக, நம்மை பராமரிக்கிறவராக அவரை நாம் பார்க்கலாம். ஏனென்றால் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய இரக்கம் தேவை, அவருடைய அருள் நமக்கு தேவை. அவருடைய இரக்கத்தை நாம் பெற வேண்டும் என்றால் அவர் நம்மை போல இந்த உலகத்திலே வாழ்ந்து, அவர் மனிதனாக பிறந்து மனித வாழ்க்கையில் உள்ள சகலத்தையும் வாழ்ந்து அனுபவித்தவர். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு அவர் மனமிறங்க அவரால் முடியும். நமக்கொரு கிறிஸ்தவ நம்பிக்கையிலே மாபெரும் புரட்சி இது என்று சொல்வார்கள். எல்லாவற்றையும் கடந்த இறைவன் நம் வாழ்வு சூழ்நிலையில் அனைத்தையும் அறிந்து புரிந்து கொள்கிறார். நமக்கு முன் அவரே இந்த பாதையிலே நடந்திருக்கிறபடினாலே அவர் நமக்கு உதவி செய்ய முடியும் என்று கூறுகிறார்கள். அருமையானவர்களே, நம்முடைய கடவுள் காலமெல்லாம் கடந்த கடவுள், யுகாந்திரங்களுக்கு முன்பே உள்ளவர். எனவே அந்த இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சிக்கல்களிலிருந்து, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பிரச்சனைகளிலிருந்து நமக்கு தேவைப்படுகிற இரக்கத்தை தருவதற்கு அவரால் முடியும். எனவேதான் அவரை இரக்கத்தின் ஆண்டவர் என்று கூறுகிறோம். அவர் பௌஸ்தினா சகோதரிக்கு தான் இரக்கத்தின் கடவுள் என்று வெளிப்படுத்தியுள்ளார். எனவே அருமையானவர்களே, அவர் இரக்கத்தை பெற அவருடைய உதவியை நாட கிடைக்க, அவருடைய உதவியை கண்டடைய நாம் ஒவ்வொருவரும் அவருடைய அரியணையை நாடி தேட வேண்டும். தேடுங்கள், கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், திறக்கப்படும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். கேட்பவர்கள் எல்லோரும் பெற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னவர் அவர். பிள்ளைகள் ரொட்டியை கேட்டால் கல்லையா கொடுப்பார்? பிள்ளைகள் மீனை கேட்டால் பாம்பையா கொடுப்பார்? தீயோராகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும்போது உங்கள் பரமதந்தை அதற்கு மேலாக கொடுப்பார் அல்லவா என்று சொன்னார். எனவே சொன்னவர் இந்த உலகத்திலே நம்மை போல மனிதனாக வந்து பிறந்து நம்மை போல வாழ்ந்தவர். எனவே நமக்கு தேவைப்படுகிற இரக்கம் அவருக்கு தெரியும். எப்பொழுதெல்லாம் நமக்கு இரக்கம் தேவையோ அப்பொழுதெல்லாம் நாம் அவருடைய அரியணையை நாட வேண்டும். அருமையானவர்களே, உலகில் பலரும் நமக்கு இறங்குவார்கள் என்று நாம் பலரை நாடி தேடுகிறோம். ஆனால் நமக்கு முற்றிலுமாக நம்மை அறிந்தவர், நம்முடைய வாழ்வை அறிந்தவர், தெரிந்தவர், நம்முடைய பிரச்சனைகளுக்கு பதில் கொடுக்க வல்லவர், பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர். எனவே அவரை நாம் நாடி, அவருடைய அரியணை நாடி தேடுங்கள் என்று பவுலடிகளார் சொல்கிறார். எனவே அவருடைய இரக்கத்தை நாம் பெறுவதற்கு, அவருடைய அருளை கண்டடைவதற்கும் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற ஆண்டவர் இயேசுவை நாம் நாட வேண்டும், அவருடைய அரியணையை தேட வேண்டும். அவ்விதமாக நாம் நாடி தேடும் பொழுது அவருடைய இரக்கம் அதற்கு அளவே இல்லாத இரக்கம், தன்னையே முற்றிலுமாக கையளித்த இரக்கம். அந்த இதயம், இறை இரக்கத்தின் இதயம், அதிலிருந்து வெளிவருகிற அந்த வெளிச்சம் அல்லது இரக்கத்தின் ஊற்று நம்முடைய வாழ்க்கையிலே என்ன தேவையோ அவைகளையெல்லாம் நமக்கு தர வல்லது. நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க முடியும் அவரால். நம்முடைய பிரச்சனைகளை அறிந்திருப்பவர். அவரை எப்படி நமக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும் என்று அறிந்தவர். எனவே நம்முடைய பிரச்சனைகள் வரும் பொழுது நமது தேவைகளை, இறைவனுடைய அருளை, அவருடைய இரக்கத்தை நாம் பெற ஒவ்வொரு நாளும் முயற்சிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் துடைக்க வல்லவர். அவர் பெயரை இரக்கத்தின் ஆண்டவர். அவர் இரக்கம் பேர் இரக்கம் என்று சொல்லலாம். ஏனெனில் அவர் பேரன்பு மிக்க இறைவன். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்களை கண்டு நாம் துவள வேண்டிய அவசியம் இல்லை. பல நேரங்களிலே துன்பத்தை கண்டு நாம் துவண்டு போகிறோம். அதற்கு தேவையே இல்லை. நமக்கு இறங்க ஒருவர் இருக்கிறார். அவருடைய அருளால் நாம் நிரப்பப்பட்டு நம்முடைய பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் நாம் விடுதலை பெற அந்த இரக்கத்தின் ஆண்டவரை நாம் நாடுவோம். இந்த நாட்களிலே அவருக்கென்று குறிப்பாக மாலை 3 மணி அளவிலே இரக்கத்தின் ஜெபத்தை நாம் தொடர்ந்து செயல்பட செய்யும்போது ஆண்டவருடைய இரக்கம் உங்கள் வாழ்க்கையில் செயல்படும். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் செயல்படும். எனவே நாம் ஒவ்வொருவரும் இரக்கத்தின் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். அவருடைய அருளை நோக்கி நோக்கி நாம் மன்றாடுவோம். நம்முடைய வாழ்வு வளமுடையதாக இருக்கும். அவரை நாம் துணிவுடன் நம்பிக்கையோடு அவரை நாம் அணுகலாம். எனவே துணிவோடு சென்று நாம் கேட்போம். நமக்கு உரிமை உண்டு. ஏனெனில் நாம் அவருடைய பிள்ளைகள். நாம் எப்பொழுது அவருடைய பிள்ளைகளாக மாறுகிறோமோ அப்பொழுது அவருடைய இரக்கம் நம்மேல் பாய்ந்து வரும். அருமையானவர்களே, நாம் பிரச்சனையில் இருக்கும் போதும் அவருடைய இரக்கம் நமக்கு தேவை என்று நாம் கேட்போமானால் அவர் கொடுக்கிற கடவுள் ஒரு பொழுதும் அவர் மாறாத கடவுள். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தேவைகளை சந்தித்து நமக்கு ஒரு நல்வாழ்வு அருள அவருடைய இரக்கத்தை நாடுவோம். அவர் நமக்காக அந்த சிலுவையிலே 3 மணி நேரம் அவர் தொங்கினார். தன்னுடைய கடைசி துளி இரத்தத்தையும் தண்ணீரை நமக்காக சிந்தி அவர் இரக்கத்தின் உச்சக்கட்டம். அவர் நமக்காக அவர் சிலுவையிலே தன்னையே கையளித்தார். அதன் வழியாக நமக்கு இந்த உலகத்திற்கு ஒரு மீட்பை கொண்டு வந்தார். அந்த மீட்பின் ஆண்டவர், இரக்கத்தின் ஆண்டவர் என்று நாம் அவரை அழைக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் அந்த சகோதரிக்கு அவர் கூறியது போல இரக்கத்தின் ஆண்டவருக்கு நாம் ஜெபித்து நம்முடைய வாழ்விலே இறை இரக்கத்தை பெற்று ஒவ்வொரு நாளும் அனுதினமும் மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை கட்டியெழுப்ப உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அன்பின் ஆண்டவரே, இரக்கத்தின் ஊற்றே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆண்டவரே உம்முடைய இரக்கம் தேவை. நம்பிக்கையோடு உம்முடைய அரியணையை நாங்கள் நாடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அருளும் இரக்கம் எங்கள் குடும்பத்திலே கடந்து வந்து எங்கள் வாழ்வை ஒளிமயமான வாழ்வாக, நாங்கள் இன்று அனுபவிக்கிற துன்பங்களை இனி காணக்கூடாது ஆண்டவரே. இனிமேல் உம்முடைய இரக்கத்திலே நாங்கள் வாழ்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை கட்டி எழுப்ப எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் நாமத்திலே உம்மை மன்றாடுகிறேன். ஆமென்.